விஜயோட ஆரம்பகால படங்கள் தமிழ் படங்கள் மாதிரி கிடையாதுங்க, அதுக்கும் மேல. ஆனா அஜித் படங்கள்லாம் அப்படி கிடையாது.
ஐயோ வேணாம், சும்மா சொல்லு, அசிங்கமா இருக்கும்.
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஆரம்பகால விஜய் படங்கள் பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் படம் பார்த்த மாதிரியே இருக்காது. இவர் அப்பா இவரை வச்சு டைரக்ட் பண்ண படங்களும் பார்க்க தமிழ் படம் மாதிரியே இருக்காது. நமக்கும் தமிழ்நாட்டு தேட்டர்களை உட்காந்து படம் பார்க்குற ஃபீலிங்கே வராது. நம்ம என்னவோ கேரள நகரங்கள்ல இருக்கிற ஒதுக்குப்புறமான தேட்டர்களை ஒரு மலையாள பி கிரேட் படம் மாதிரியே இருக்கும். பாத்ரூம்ல சங்கவிக்கு சோப்பு போடுவாரு, ஸ்ரீவித்யாவுக்கும் சோப்பு போடுவாரு. அப்படியே சங்கவி கூட அப்படியே ஜலக்கிரீடை பண்ணுவாரு. சங்கவிக்கு ரசிகன் படத்துலையும் விஷ்ணு படத்துலையும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படத்துலையும் ஒரு லிப்லாக் கிஸ் அது இதுன்னு சும்மா விஜய் படம் பார்க்க அப்படியே ரொம்ப அப்படியே கிளுகிளுப்பா இருக்கும். அப்படியே வாலிப வயசுல இளவன் சும்மா துள்ளி விளையாடிக்கிட்டு இருந்தது விஜய் கண்ணகி.
அது வாலிப வயசு.
அப்பெல்லாம் நான் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க கெமிஸ்ட்ரி வாத்தியார் கூட எவனா ஒருத்தன் மதியம் கிளாஸுக்கு வரலன்னா முதல்ல என்னடா அந்த லட்சுமி தேட்டர்ல ஏதாவது மலையாள படம் ஓடுதான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. விஜய் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் இதே கெமிஸ்ட்ரி வாத்தியார் எவனா ஒருத்தன் கிளாஸுக்கு மதியம் வரலன்னா என்னடா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஏதாவது விஜய் கூட ஓடுதான்னு கேட்பாரு. அவர் அந்த அளவுக்கு அப்டேட் ஆயிட்டாரு. அந்த கெமிஸ்ட்ரி வாத்தியாரை ப்ரொமோட் பண்ணது மட்டும் இல்லாம சட்ட புத்தகங்களை கரைச்சு குடிச்ச தன்னுடைய அப்பாவே காமசூத்திரா புத்தகத்தை படிக்க வச்சவர் தான் நம்ம விஜய். அந்த அளவுக்கு திறமையான ஆள்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
ஆஹ் இருங்க ஒரு நிமிஷம், என்ன விஜய் இந்த மாதிரி படங்களை நடிச்சிருக்காரு, அப்ப விஜய் ரொம்ப மோசமானவரா அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது. விஜய்க்கு முன்னாலே நம்ம ஆண்டவர் இந்த மாதிரி மலையாளத்துல அவருடைய ஆரம்பகால படங்களை சில சம்பவங்கள் பண்ணியிருக்காரு, சில கிளுகிளுப்பான படங்கள் பண்ணியிருக்காரு. சோ விஜய் கமலஹாசனை இந்த மாதிரி படங்களை நடிக்கிறாரு நம்ம தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க நம்ம சொசைட்டிக்கு இளம் தம்பதிகளுக்கு பாடம் நடத்துறாங்க, அவ்வளவுதான். அதை நம்ம மிஸ்யூஸ் பண்ணி கள்ளக்காதல் அது இதுன்னு போயிட்டு கூடாது. ஏன்னா ஷாருக் கானே ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு போன் மூவிகள்ல நடிக்கணும்னு ஆசையா இருக்குன்னு ஒரு பத்திரிகையில பேட்டி கொடுத்திருந்தாரு. சோ இதையும் ஒரு ஜன சேவையா தான் நீங்க எடுத்துக்கணும், ஓகேவா?
அது என்ன கெட்டது நல்லது, நல்லது கெட்டது.
ஆனா அஜித்துக்கெல்லாம் அந்த திறமை வராதுங்க, அவரெல்லாம் வேஸ்ட்டுங்க அஜித் எல்லாம். இவருடைய எல்லா படங்களும் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் டூயட் சாங்ல நாயை தொட்டும் தொடாம பட்டும் விடாம கூட நடிச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. மங்காத்தா படத்துல வெங்கட் பிரபு த்ரிஷாவுக்கும் அஜித்துக்கும் ஒரு லிப்லாக் சீன் வைக்கலான்னாரு. ஆனா அஜித் வேணான்ட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு பிழைக்க தெரியாதவர். அஜித்தோட நாயை வந்து
நிலவை கொண்டு வா, கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா.
கத்தி கத்தி அதட்டி பாடினாலும் அஜித்
நிலவை பிடித்தேன், கட்டிலில் கட்டினேன்.
அடங்கி ஒடுங்கி போய் தான் பாட்டு பாடுவார். வேஸ்ட்டுங்க. என்ன இருந்தாலும் பிஸ்மி சொன்ன மாதிரி அஜித்ல விஜய் அளவுக்கு வர முடியுமா?
ஏய், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன்.